தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய்க்கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை விருச்சிகராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். விருச்சிகராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு விருச்சிகராசி நண்பர்களுக்கு குரு பகவானது பெயர்ச்சி எது போன்ற ஒரு மாற்றங்களை கொடுக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்கின்ற இந்த குரு பெயர்ச்சி விருச்சிகராசி நண்பர்களுக்கு எது போன்ற ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும் என்பதை இந்த பதிவுல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கிறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. விருச்சிகராசி நண்பர்களே, ஒவ்வொரு ஆண்டின் துவக்கத்தின் போதும் எல்லா கிரக பயிற்சிகளையும் நாம் சீர்தூக்கி பார்க்கின்றோம். ஆனாலும் கூட அதிக முக்கியத்துவம் கொடுப்பது குரு பகவானது பயிற்சிக்கு. காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு குரு பகவான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும், எவ்வளவு சரிவுகள் இருந்தாலும், எவ்வளவு நஷ்டங்கள் பட்டிருந்தாலும் கூட அதை இமைப்பொழுதில் மாற்றக்கூடிய வல்லமை படைத்தவரே குரு பகவான். அதனாலதான் பாருங்க, குரு கொடுக்கக்கூடியவர் என்று சொல்கின்றோம். அதே போல பஞ்சமகா புருஷ கிரகங்களில் பிரதான கிரகமாக வரக்கூடியவர் குரு பகவான். அதே போல நவகிரக குடும்பத்தில் மந்திரியாக பதவி வகிக்கக்கூடியவர் குரு பகவான். கிரகங்களில் ஒன்பது நவகிரக குடும்பத்தில் புத்திர காரகர் என்று சொல்லக்கூடியவர் குரு பகவான். அதை தாண்டி உயர்ந்த செல்வங்களை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். தனத்தை கொடுக்கக்கூடியவர் தன காரகன் என்ற ஒரு காரகத்துவம் குரு பகவானுக்கு மட்டுமே. உயர் செல்வத்தை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். உயர் கல்வியை கொடுக்கக்கூடியவரும் குரு பகவான். இவ்வளவு சக்தி வாய்ந்த குரு பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தையும், ஐந்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்தையும், புத்திரஸ்தானத்தையும், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் இயக்கக்கூடியவராக வருகின்றார். அதனாலதான் விருச்சிகராசி நண்பர்களுக்கு குரு பகவான் தன பஞ்சமாதிபதி என்று சொல்கின்றோம். இந்த தன பஞ்சமாதிபதி உங்களுடைய வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் ஆறாம் இடத்தில் இருந்தார்.
ஒரு ஆறாம் இடம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நெகட்டிவான ஸ்தானம். மூன்று, ஆறு, எட்டு, பனிரெண்டு என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானங்களில் முதல் மறைவு ஸ்தானமாக எடுக்கக்கூடிய ஒரு இடம் ஆறாம் பாவகம். இந்த ஆறாம் பாவகத்தில் குரு பகவான் மறைந்து நின்றதனால் ஒரு சில நமக்கு கிடைக்கக்கூடிய தன யோகங்கள் கிடைக்கல. அதே போல நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு கௌரவம் அந்தஸ்து அப்படிங்கிறது இல்லை. ஐந்தாம் பாவகமே கௌரவஸ்தானம். ஐந்தாம் அதிபதி ஆறுல மறைந்தார், கௌரவம் நமக்கு பறிபோனது. இரண்டாம் பாவகாதிபதி ஆறுல மறைந்தார், குடும்பம், வாக்கு, தனம், கல்வி இப்படிங்கிற அடிப்படைகள் எல்லாமே நமக்கு கடந்த காலகட்டங்களில் குறைவாகவே இருந்தது. ஒரு புறம் குரு ஆறுல மறைந்தது நமக்கு ஒரு நெகட்டிவ், மறுபுறம் அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறக்கூடிய ஒரு சனியும் நமக்கு ஒரு நெகட்டிவா இருந்தது. குரு பகவான் ஆறுல மறைந்தது மட்டும் இல்லாமல் ராகுவுடைய பிடியில சிக்கி டோட்டலாவே வலிமை இழந்தார். அப்போ நம்மளுடைய ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது எவ்வளவு திறமையா முயற்சி பண்ணியிருந்தாலும் கூட கடந்த காலகட்டங்களில் ஒரு சரியான ஒரு முன்னேற்றம், சரியான ஒரு வளர்ச்சி, தரமான ஒரு வாழ்வாதாரம் அப்படிங்கிறது இல்லை. யாரோ ஒரு சிலருக்கு விருச்சிகராசியில பிறந்திருந்தாலும் கூட திசாபுத்தியின் வலிமையின் காரணமாக, லக்னாதிபதி ராசிக்கு அதிபதி வலிமையின் காரணமாக ஒரு சிலருடைய வாழ்க்கை கடந்த காலகட்டத்திலையும் முன்னேற்ற நிலையில் இருந்திருந்திருக்கலாமே ஒழிய, பெரும்பாலும் இந்த குரு பகவானுடைய நிலையினால் பாதிக்கப்பட்டவர்களே அதிகம். அஷ்டம சனியினாலும் அர்த்தாஷ்டம சனியினாலும் பாதிக்கப்பட்டவர்களே அதிகம். ஆக இந்த விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு விமோசனமே கிடையாதா, ஒரு முன்னேற்றமே கிடைக்காதா, ஒரு வாழ்வாதாரத்துக்கு ஒரு நல்ல வாய்ப்பே இருக்காதா, நமக்கான நேரம் நமக்கு அமையாதா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த அத்துணை விருச்சிகராசி நண்பர்களுக்கும் இந்த காலகட்டம் சரியான ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு பலம் உண்டு. விருச்சிகராசி நண்பர்களே, பதினோரு ஆண்டுகளுக்கு ஒரு முறையே தங்களுடைய ராசிக்கு நேர் ஏழாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய கலஸ்தரஸ்தானத்தில் அமர்கிறார் குரு பகவான். இந்த அமர்வு உங்களுக்கு எந்த வகையில சாதகமாக அமையும் என்றால், ஏழாம் பாவகத்தில் அமர்ந்த குரு பகவான் தனது நேரடி பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். இதனால் உங்களுடைய ராசிக்கு மிகப்பெரிய ஒரு பலம் உண்டு. உங்களால என்னென்ன காரியங்கள் எல்லாம் நம்மளால இது முடியாது, நமக்கு இது கிடைக்காது, நமக்கு இது அமையாதுன்னு நினைச்சு நம்ம ஒதுக்கி வச்சோமோ அந்த காரியங்களை தரமான முறையில் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். அதே போல உங்களுடைய வாழ்வாதாரம் மற்றவங்களுக்கு முன்னாடி நீங்க கீழே இறங்கி போயிருந்தாலும் கூட ஒரு ஏறுமுகமாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. வாழ்வாதாரத்துல பொருளாதார ரீதியா உங்களாலையும் சாதிக்க முடியுங்கிற வாய்ப்பு இந்த நிலை கொடுக்கும். பதினோரு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் பாவகத்தில் சப்தம கேந்திரம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் பாவகத்தில் அமர்கின்றார். தன பஞ்சமாதிபதி, அதே போல ஐந்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பஞ்சம திரிகோணாதிபதி ஏழாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய சப்தம கேந்திரத்தில் அமரப்பெறுவது மிகப்பெரிய ஒரு வலிமையான ஒரு காலகட்டம். இந்த ஒரு காலகட்டம் விருச்சிகராசி என்பவர்களுடைய வாழ்வாதாரத்துல நிறைய மாற்றங்களை சந்திக்க போறீங்க. அடிப்படையான மாற்றம் எங்கிருந்து ஆரம்பிக்கும் என்றால், ஏழாம் பாவகம் என்பது கலஸ்தரஸ்தானம், திருமணஸ்தானம், அதே போல தன்னுடைய தொழில் பார்ட்னர்களுடைய ஸ்தானம், தன்னுடைய உறவு முறைகளுடைய ஸ்தானம், தன்னுடைய நண்பர்களுடைய ஸ்தானம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ராசியை குரு பார்ப்பதன் மூலம் உங்களுக்கு ஒரு மன தெளிவு கொடுக்கும். யார் யாருக்கெல்லாம் திருமண தடை இருக்கோ அந்த திருமண தடைகள் விலகும். யாருக்கெல்லாம் தொழில் பார்ட்னர் வகையில பிரச்சனைகள் இருக்கோ அது தீரும். யாருக்கெல்லாம் உயர் பதவி கிடைக்கலன்னு நீங்க தடுமாற்றத்துல இருந்தீங்களோ உயர் பதவிகள் கிடைக்கும். வேலை வாய்ப்புகள் யாருக்கெல்லாம் அமையன்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அமையும். குறிப்பா சொல்லணும்னா எதெல்லாம் எனக்கு கிடைக்காதுன்னு நினைச்சிட்டு இருந்தோமோ, என்னெல்லாம் நான் இப்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேனோ அந்த காரியங்கள் உங்களுக்கு சாதகமான முறையில் அமையும். நீங்க முயற்சி பண்ணக்கூடிய எந்த காரியமா இருந்தாலும் உங்களுக்கு தடையில்லாமல் அந்த காரியத்தை வெற்றி பண்ணக்கூடிய ஒரு பக்குவத்திற்கு குரு பகவான் வருகின்றார். அந்த பலத்தை உங்களுக்கு கொடுக்கின்றார். அதை தாண்டி குரு பகவான் நின்ற இடத்தை காட்டிலும் கூட அவர் பார்க்கின்ற இடத்திற்கு பலம் அதிகம். ஆக அவரது நின்ற ஸ்தானத்திலிருந்து ஐந்தாம் பாவகத்தையும் ஏழாம் பாவகத்தையும் ஒன்பதாம் பாவகத்தையும் பார்க்கக்கூடிய பலம் பொருந்தியவர் என்பதால் தான் நின்ற இடத்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் பாவகத்தை பார்க்கின்றார். இந்த பதினொன்னாம் பாவகம் என்பது லாபஸ்தானம் என்று சொல்கின்றோம். அதே போல மூத்த சகோதர ஸ்தானம் என்று சொல்கின்றோம். அதே போல மறுதாரம் இரண்டாம் திருமணத்துக்கான ஒரு ஸ்தானம் என்று சொல்கின்றோம். இந்த ஒரு அடிப்படையான காரகத்துவங்கள் வாய்ந்த இந்த பதினொன்னாம் பாவகம் பலம் பெறும் பொழுது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய பொருளாதார ஒரு வளர்ச்சிகள் கிடைக்கும். சார், எனக்கு இதுவரையும் என்னுடைய தொழில பெரிய லாபகரம் இல்லை, கட்டாயம் இந்த வருஷம் உங்களுக்கு உண்டு. அதை தாண்டி நான் என்னுடைய ஒரு தொழில் அடுத்த நிலைக்கு கொண்டு போக நினைக்கிறேன், கண்டிப்பா இந்த வருஷம் உங்களுடைய தொழில் அடுத்த நிலைக்கு கொண்டு போவீங்க. என்னுடைய தொழில் இந்த ஒரு சின்ன ஒரு ஒரு ஸ்தாபனமா இருக்கு, அது பெரிய லெவல்ல விருத்தி பண்ணணும்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக விருத்தி பண்ணலாம். ஒரு ஐம்பது பேர் என்கிட்ட வேலை செய்யறாங்க, ஆனா அது நூறு பேரா மாத்தணும்னு நினைக்கிறேன், கண்டிப்பா உங்களுடைய ஒரு தொழில் நல்ல மாற்றத்துக்கு கொண்டு வந்துட முடியும். ஒரு உயர் பதவிக்கு போகணும் என்கிற ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆர்டர் சீனியாரிட்டியில் எனக்கு வந்துருச்சு, ஆனா எனக்கான வாய்ப்புகள் கிடைக்கல. பதவி உயர்வு இந்த நேரத்துல கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். அதை தாண்டி ஒரு லாபகரம் இருக்கும். எக்கனாமிக்கலா பொருளாதார ரீதியா நீங்க பெரிய லெவல்ல வளரக்கூடிய ஒரு வளர்ச்சிகள் உண்டு. யாரெல்லாம் இவங்க கடன்காரன் ஆயிட்டாங்க, இவங்க வாழ்க்கையில சாதிக்க முடியாது, எல்லாமே இழந்துட்டாங்க, இதுக்கு மேல இவங்க லைஃப் அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சாங்களோ அவங்களுக்கு முன்னாடி தரமான ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த குரு பலம் உங்களுக்கு அமையும். அதை தாண்டி பதினொன்னாம் பாவகம் என்பது மூத்த சகோதர ஸ்தானம். தன்னுடைய ஒரு பலமே என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம கூட பிறந்தவங்க.
ஆனா இந்த நேரத்துல பாருங்க, நிறைய பேருக்கு கூட பிறந்தவங்க பலமா இல்லாம பகையாய் போயிடுறாங்க. ஏதோ ஒரு சில ஒரு காரணத்தினால தன்னுடைய குடும்ப பிரிவினைகள் உருவாயிருது. இந்த நேரத்துல உங்களுடைய அந்த மூத்த சகோதர ஸ்தானத்துக்கான ஒரு நட்புகள் கூடும், அந்த பிரிந்த உறவுகள் சேரும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு பலம். பணம் எவ்வளவு இருந்தாலும், காசு எவ்வளவு இருந்தாலும், சொத்து சுகம் எவ்வளவு இருந்தாலும் உறவுகளே முக்கியம் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை இந்த நேரத்துல உங்களுக்கு அமையும். உங்களை விட்டுட்டு பிரிஞ்சவங்க உங்களை வந்து சேருவாங்க. அதை தாண்டி மறுமணம், ஏழாம் பாவகத்தில் குரு நிற்பதால் முதல் தாரத்துக்கும் தடையில்லாத திருமணங்கள் நடக்கும். பதினொன்னாம் பாவகத்தை குரு பார்ப்பதால், சார் எங்களுக்கு முதல் தாரம் தான் வாழ்க்கையில ஒரு புரிதல் இல்லாம என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, அது ஆண்களாக இருக்கலாம் பெண்களாக இருக்கலாம், இரண்டு தரப்பினருக்குமே யாரெல்லாம் முதல் தாரத்தை இழந்து நிற்கின்றீர்களோ உங்களுக்கு மறுமணம் அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. நம்ம இந்த நேரத்துல பார்த்தா அது சாதகமாக இருக்குமா? கட்டாயம் சாதகமாக இருக்கும். மறுதாரம் உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு யோகம் உண்டு. அதே போல வெளிநாடு வாய்ப்புகள் அமையுமா? பதினொன்னாம் பாவகம் என்பது அயல்நாடை குறிக்கும். அப்போ வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த நிலை ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அது லாபகரமாகவும் இருக்கும். அதை தாண்டி தன்னுடைய ராசியை குரு பகவான் பார்ப்பதன் மூலம் நமக்கு ஒரு சுய தெளிவு வரும். எது நல்லது, எது கெட்டது, எது சரி, எது தப்பு. கடந்த காலகட்டத்தில் பாருங்க, உண்மை நினைச்சதெல்லாம் போலியா போச்சு, நல்லவங்க நினைச்சவங்க எல்லாம் கெட்டவங்களா மாறினாங்க, எதெல்லாம் நமக்கு சரியா பட்டதோ எல்லாமே தப்பா போச்சு. ஆனா இந்த நேரத்துல உங்களை விட்டுட்டு விலகுனதுங்க எல்லாமே உங்ககிட்ட வந்து சேருவாங்க. அதை தாண்டி இது கரெக்டு, இது தப்பு, இது சரி, இது தவறு அப்படிங்கிறத சரியான முறையில் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உணர்ந்து அதை நீங்க பயன்படுத்துவீங்க. உங்களுக்கு ஒரு மன தெளிவை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக இந்த குரு பகவான் உங்க ராசியை பார்க்கின்றார். அதே போல உங்க ராசிக்கு மூன்றாம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கின்றார். இவ்வளவு அடிப்படையான காரகத்துவங்களும் தொழில், குடும்பம், திருமணம், கல்வி, வேலை வாய்ப்பு இத்தனையுமே கூட மூன்றாம் பாவகம் சிறப்பாக இல்லைன்னா அதை செயல்படுத்த முடியாது. ஏன்னா ஒருத்தர் இயங்க வைக்கிற இடம் மூன்றாம் பாவகம், ஒரு மனிதனுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் மூன்றாம் பாவகம், தன்னுடைய முயற்சியை பலப்படுத்தக்கூடிய இடம் மூணாம் பாவகம், தன்னுடைய தைரியத்தை கூட்டக்கூடிய இடம் மூணாம் பாவகம். ஆக இந்த மூன்றாம் பாவகத்துக்கு குரு பகவானது பார்வை இருப்பதால் உங்களுடைய மனசு வலிமை பெறும், தன்னம்பிக்கைக்கு கூடும், தைரியங்கள் பலம் பெறும். இதுவரையும் அவங்க இருந்தா நான் இதை சாதிச்சிருப்பேன், இவங்க இருந்தா நான் சாதிச்சிருப்பேன், எனக்கு ஒரு பக்க பலமா யாராவது ஒருத்தர் கிரிப்பா நின்று இருந்தா நான் சாதிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த உங்களுக்கு யாரும் எனக்கு தேவையில்லை, என்னால சாதிக்க முடியும் அப்படிங்கிற நிலைக்கு நீங்க வருவீங்க. அதே போல இந்த ஒரு நேரத்துல உங்களுடைய மன வலிமை கூடும், தைரியம் கூடும், முயற்சி ஸ்தானம் பலம் பெறுவதால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதை தாண்டி மூன்றாம் பாவகம் என்பது தேக போக சுகஸ்தானம். இந்த தேக போக சுகஸ்தானம் எந்த அடிப்படைக்கு சேரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தாம்பத்திய உறவு, கணவன் மனைவி உறவு முறைகளுக்குள்ள இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில இந்த உறவு முறை பலகீனப்பட்டே இருக்கின்றது. ஒரு முறையற்ற ஒரு குழப்பம், ஒரு புரிதல் இல்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு ஏதோ ஒரு கடமைக்கு நாங்களும் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை, அவசர உலகத்துல ஒரு அடிப்படையான வாழ்க்கையை கூட நாங்கள் தெளிவாக வாழல அப்படிங்கிற ஒரு நிலை. இதனால நிறைய குடும்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனக்கசப்போட பிரிவு வரையுமே போயிருக்கிறாங்க. உங்களுக்குள்ள ஒரு இனம் புரியாத ஒரு அன்பு கூடும், ஒரு பற்று பாசம் வரும், ஒரு ஊடல், ஒரு கூடல், ஒரு சந்தோஷம், ஒரு மன நிகழ்வுகள் கொடுக்கும். ஆக இந்த குரு பகவானது பயிற்சி உங்களுக்கு ஏழாம் பாவகத்தில் நின்று பதினொன்றாம் பாவகம் பலம், ஜென்ம ராசிக்கு குரு பலம், மூன்றாம் பாவகத்துக்கு குரு பலம் என்பதால் மிக முக்கியமான ஒரு காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்ணி நீங்க அசால்ட்டா ஜெயிச்சு மேல வரக்கூடிய ஒரு வலிமையை கொடுக்கும். இந்த நேரத்துல நீங்க பார்த்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, குரு பகவான் ஏழாம் பாவகத்துக்கு பதினோரு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து அமர்றார். ஆக இந்த நேரத்துல நம்மளுடைய பலன் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா திசா புத்திகள் சாதகமாக இருக்கணும். உங்க ஜாதக ரீதியா நடக்கக்கூடிய திசா புத்திகள் சாதகமாக இல்லைன்னா இந்த பலன்கள்ல ஒரு சற்று மாறுதல்கள் வந்துடலாம். அப்போ இந்த நேரத்துல நமக்கு பாருங்க லாபம் பெருகும், மூத்த சகோதரஸ்தானம் நல்லா இருக்கும், மருதாரம் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு, மன தெளிவு கொடுக்கும், எடுக்கிற முயற்சிகள் பலம், வேலை வாய்ப்புகள் பலம், திருமண தடைகள் விலகும், புத்திர பாக்கியங்கள் குறையிருந்தாலும் தீரும். இவ்வளவு சுபத்தன்மைகள் அமையக்கூடிய ஒரு நேரம். அதை தாண்டி மண் மனை சேர்க்கை உண்டு, ஒரு பொன் பொருள் சேர்க்கை உண்டு. ஆக இந்த நேரத்துல நமக்கு இதெல்லாம் அமைச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல சரியான முறையில நமக்கு திசாபுத்திகள் சாதகமாக இல்லைன்னா நம்மளுடைய பலன்கள்ல மாற்றம் வந்துடும். ஆக இந்த நேரத்துல நீங்க உங்களுடைய ஆஸ்தான ஜோதிடர், உங்களுடைய பாரம்பரிய ஜோதிடர் யாராக இருந்தாலும் அவங்க கிட்ட உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து திசாபுத்திகள் சாதகமாக இருக்கின்றதா, இந்த நேரம் நமக்கு சரியான நேரமா அமைஞ்சு வந்துருமா, இந்த குரு பலன் நமக்கு தடையில்லாம கிடைச்சிருமா, இதனால வரக்கூடிய பலன்கள் நமக்கு முழுமையா கிடைச்சி என்னுடைய வாழ்க்கையில் நான் முன்னேற்றம் அடைஞ்சிருவனா அப்படிங்கிறத நீங்க தெளிவா பார்த்துக்குவாங்க. அப்படி உங்களுக்கு நியர்பைல நமக்கு தெரிஞ்சவங்க இல்லை, இல்லை நாங்கள் இங்கே பார்த்தாலும் எங்களுக்கு ஒரு திருப்திகரமாக இல்லை, நீங்கள் அதுக்கான பலன் சொல்ல முடியுமா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் பதிவு பண்ணுங்க, உங்களுடைய ஜாதகம் வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கான முழுமையான பலனை துல்லியமாக நீங்கள் தெரிஞ்சு அடுத்து என்ன இலக்கு நோக்கி நீங்கள் பயணப்படணும், அது எந்த தேதியில் நீங்கள் ஆரம்பித்து எப்படி நீங்கள் கொண்டு போகணும், உங்கள் வாழ்க்கையில் அது தடையில்லாமல் அந்த குரு பலனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்க நீங்க எந்த மாதிரி ஒரு சில ஒரு வழிமுறைகள் எடுத்துக்கணுங்கிறது நான் சொல்றேன். அதுபடி நீங்க ஃபாலோ பண்ணி போங்க. பை சான்ஸ் நமக்கு திசாபுத்தி சாதகமாவே இல்லை, பயப்பட தேவையில்லை. எளிய பரிகாரங்கள் மூலமா இந்த குரு பலனை நமக்கு துல்லியமா நம்ம பெறத்துக்கு என்ன வழிமுறையும் அதையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆக விருச்சிக ராசி நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில அர்த்தாஷ்டம சனியுடைய பிடி இருந்தாலும் கூட இனி வரும் காலகட்டங்கள் ஒரு பெரிய லெவல்ல பாதிப்பு இல்லாம நீங்க டிராவல் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த குரு பகவான் கொடுக்கின்றார். இந்த வாய்ப்பின் மூலம் நீங்க மென்மேலும் வளர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு அழகான ஒரு தருணத்தில் அற்புதமான ஒரு தலைப்புடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.